வேலையில்லா பட்டதாரி, கன்னம் கொள்ளையடித்தால், நித்தம் ஒரு வானம், மார்க் ஆண்டனி போன்ற படங்களில் நடித்தவர் ரிது வர்மா தற்போது tamil, தெலுங்கில் படங்கள் நடித்து வருகிறார். மாடர்ன் மகாலட்சுமி என்று அழைக்கப்படும் ரிது வர்மா படங்களில் பெரிய அளவில் கவர்ச்சி காட்டி நடித்தது கிடையாது. இதற்கிடையில் தனது நலம் விரும்பிகளின் பேச்சை கேட்டு கவர்ச்சியாக நடித்துதான் பார்ப்போமே என்று முடிவு எடுத்துள்ளாராம். இதனையடுத்து ரிது வர்மா படங்களில் கவர்ச்சியாக நடிக்க முடிவு செய்துள்ளார். முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு குத்தாட்டம் போடவும் தயாராகவே இருக்கிறார். நல்ல வாய்ப்புக்காக எதிர்நோக்கி காத்திருக்கிறார் என்கிறார்கள் நடிகையின் நண்பர்கள்.